ஆர்ப்பாட்டம், மருத்துவ பிரதிநிதி ஆர்ப்பாட்டம்.
தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலிருந்து நூற்றுக்கணக்கான மருத்துவ பிரதிநிதிகள் இன்று சென்னையிலே சங்கமித்து எங்களுடைய அடிப்படை கோரிக்கைகளுக்காக, வாழ்வாதாரத்திற்காக, நிலையான வேலைக்காக இங்கே மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு மருந்து மற்றும் விற்பனை பிரதிநிதிகள் சங்கம் மக்கள் நலனில் அக்கறை கொண்டு மக்களுக்கான மருந்து கொள்கை தேவை என்பதற்காக பல ஆண்டுகளாக போராட்டம் நடத்தி வருகிறோம். இப்போ ஒரு மாதத்திற்கு முன்னாலே மருந்துகளுக்கான GST வரியை மத்திய அரசாங்கம் குறைத்திருக்கிறார். மருந்து, மருத்துவ உபகரணங்கள் இது சராசரியாக 12% இன்று 5% மத்திய அரசு குறைத்திருக்கிறது. ஆனால் மக்களுடைய நலனில் அக்கறை கொண்டு GST வரி என்பது விதிக்கப்பட்ட நாட்கள் முதற்கொண்டு 10 வருடங்களுக்கு மேலாக எங்களுடைய அகில இந்திய சம்மேளனமும் எங்களுடைய மாநில சங்கமான தமிழ்நாடு மருந்து மற்றும் விற்பனை பிரதிநிதிகள் சங்கமும் GST வரி என்பது மருந்துக்கும் மருத்துவ உபகரணங்களுக்கும் அளிக்கவே கூடாது என்கின்ற கோரிக்கையை முன்வைத்து பல இயக்கங்களை, போராட்டங்களை நடத்தி வரக்கூடிய சங்கம் தமிழ்நாடு மருந்து மற்றும் விற்பனை. இப்படி மக்களுடைய நலனுக்காக கோரிக்கைகளை வைத்து மக்களுக்கான ஒரு மருந்து கொள்கையை மத்திய அரசு உருவாக்க வேண்டும் கோரிக்கைகளை வைத்து நடத்தக்கூடிய எங்களுடைய முன்னணி ஊழியர்களை, எங்களுடைய உறுப்பினர்களை மருந்து நிறுவனங்கள் சொல்லொண்ணா துயரத்திலே இன்றைக்கு ஆளாக்கி கொண்டிருக்கிறார்கள். டெக்னாலஜியை புகுத்துகிறோம் என்ற பெயரிலே எங்களுடன் கூடவே சர்வேலன்ஸ் எனக்கூடிய எந்த விதமான அந்தரங்கமான பல விஷயங்களை நாங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களிலே, நாங்கள் வேலை செய்துவிட்டு வெளியே வரும் இடங்களிலே எங்களை கண்காணிக்கக்கூடிய ஒரு கருவியாக எங்களுடன் ஐபேடு, டேப் என்கின்ற கருவிகள் மூலியமாக கண்காணிக்கிறார். இது சட்டத்திற்கு புறம்பாக. இதன் மூலியமாக பல மன அழுத்தத்தை இன்று மருத்துவ பிரதிநிதிகள் சந்திக்கின்றார்கள். இதற்கு எல்லாம் காரணம் மருந்து விற்பனை பிரதிநிதிகளுக்கான ஒரு நிலையான அகில இந்திய அளவில் சட்டபூர்வமான வேலை விதிமுறைகளை என்பது மத்திய அரசு உருவாக்கவில்லை. இப்படி உருவாக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய ஆர்ப்பாட்டத்தினுடைய ஒரு முக்கியமான குறிக்கோள். இதற்கு மத்திய அரசு ஒரு முத்தரப்பு கமிட்டியை உருவாக்க வேண்டும். பல ஆண்டு போராட்டத்திற்கு பின்னால் மத்திய அரசு அந்த முத்தரப்பு கமிட்டியை உருவாக்கி இருக்கிறார்கள். உருவாக்கப்பட்ட அந்த கமிட்டியிலே எங்களுடைய சங்கத்தின் சார்பாக நாங்கள் கொடுக்கக்கூடிய இந்த நிலையான விதிமுறைகளுக்கான விவாதத்தில் அரசாங்கம் ஒரு முன்மொழிந்திருக்கிறார் நிலையான விதிமுறைகளை. ஆனால் அந்த நிலையான விதிமுறைகளிலே மாற்றங்கள் தேவை. இந்த கமிட்டியை மறுபடியும் கூப்பிட வேண்டும். அந்த மாற்றங்களான விவாதத்தை அந்த கமிட்டியிலே வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. இது வைக்கப்படும் போதுதான் மருந்து விற்பனை பிரதிநிதிகளுடைய எதிர்காலம் என்பது பாதுகாக்கப்படும். ஏனென்றால் கடந்த ஒரு வருடத்தில் தமிழகத்திலே கிட்டத்தட்ட 15 மருந்து விற்பனைகள் அகால மரணம் எய்திருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த சொல்லனா மன அழுத்தத்தின் காரணமாக டூ வீலர்ல டிரைவ் பண்ணி போறப்போ ஆக்சிடென்ட் மூலியமாக இறந்திருக்கிறார்கள். 35 வயதுக்கு குறைவான மருந்து விற்பனை பிரதிநிதிகள் மன அழுத்தத்தின் காரணமாக பல நோய்களுக்கு உள்ளாகி, சர்க்கரை நோய், இதய அழுத்தம், நரம்பு பிரச்சனைகள்லாம் உள்ளாகி அகால மரணமாக இறந்திருக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் நிர்வாகங்கள் கொடுக்கக்கூடிய வரம்பு மீறின மன அழுத்தம். இதிலிருந்து விடுபட வேண்டும். எங்களுடைய உறுப்பினர்களுடைய எதிர்காலத்தை பாதுகாக்க வேண்டும். எங்கள் உறுப்பினர்களுடைய குடும்பத்தினுடைய எதிர்காலத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டமாக நடத்திக் கொண்டிருக்கிறோம். இது தமிழகத்தில் மட்டும் நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டம் அல்ல. அனைத்து மாநிலங்களிலும், இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களையும் அங்கங்கே எங்களுடைய மருந்து விற்பனை பிரதிநிதிகள், உறுப்பினர்கள், ஊழியர்கள் ஆர்ப்பாட்டங்களை நடத்தி அதன் மூலியமாக மத்திய அரசுக்கு அங்கே இருக்கக்கூடிய மாநில கவர்னர் மூலியமாக எங்களுடைய கோரிக்கைகளை மனுவாக அளித்துக் கொண்டிருக்கிறோம். இதற்கு முன்னால் மாவட்டம் தழுவிய ஆர்ப்பாட்டங்களை தமிழகத்தினுடைய 20 மாவட்டங்களிலும் நடத்தி தமிழகத்தினுடைய அங்கே இருக்கக்கூடிய கலெக்டர் மூலியமாக அகில இந்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சருக்கு மனு அளித்திருக்கிறோம். இன்று தமிழகத்துடைய தலைநகரத்திலே ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். இதனுடைய நிறைவாக மும்பையிலே தலைமையிடமாக கொண்டுள்ள மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய பெருவாரியான நிறுவனங்கள் மும்பையை தலைமையிடமாக கொண்டுள்ளார்கள். அந்த இடத்திலே நவம்பர் 17 அன்று அரசுடைய கவனத்தை ஈர்க்கும் விதத்திலே, மருந்து நிறுவனங்களுடைய கவனத்தை ஈர்க்கும் விதத்திலே இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு நகரங்களிலிருந்து மருந்து விற்பனை பிரதிநிதிகள் பல ஆயிரம் அங்கே கூடி எங்களுடைய கோரிக்கைகளுக்கான ஆர்ப்பாட்டத்தை நவம்பர் 17 மும்பையில் நடத்த இருக்கிறோம். அதைத் தொடர்ந்து மத்திய அரசுடைய கவனத்தை ஈர்க்கும் விதத்திலே நவம்பர் 18 அன்று டெல்லியிலே மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை பாராளுமன்றம் முன்னாடி நடத்த இருக்கிறோம். எங்களுடைய அடிப்படையான கோரிக்கை எங்களுக்கான பணி உத்தரவாதம் தேவை. இந்த பணி உத்தரவாதம் தேவை என்றால் அரசு முத்தரப்பு கமிட்டி உடனடியாக கூடி சட்டபூர்வமான பணி விதிகளை மருந்து விற்பனை பிரதிநிதிகளுக்கு உடனடியாக
வெல்லட்டும் சிறக்கட்டும், வெல்லட்டும் சிறக்கட்டும். மத்திய அரசே, மோடி அரசே, மத்திய அரசே, கார்ப்பரேட் அரசே, பேச்சு நடத்து, பேச்சு நடத்து, எஃப்எம்ஆர்யோடு பேச்சு நடத்து, கூப்பிடு, கூப்பிடு, முத்தரப்பு கமிட்டியை, முத்தரப்பு கமிட்டியை, எஃப்எம்ஆர்ஐ கூப்பிடு என்று சொல்லி ஆர்ப்பாட்டம். சென்னையிலே ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும் சிறக்கட்டும். மத்திய அரசே, மோடி அரசே, மத்திய அரசே, மோடி அரசே, மருந்து மற்றும் உபகரணங்களுக்கு, மருந்து மற்றும் உபகரணங்களுக்கு ஜிஎஸ்டி வரியை நீக்கிடு, முழுமையாக நீக்கிடு என்று சொல்லி ஆர்ப்பாட்டம். மருத்துவ பிரதிநிதிகள் ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும் சிறக்கட்டும்.